எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாதி கிருத்திகை இருக்குன்றாங்க. இன்னைக்கு சஷ்டி ஆனால் இருக்குது. முருகரோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்றைக்கி வந்து சஷ்டி, கிருத்திகை எல்லாமே இருக்கிற தொட்டு இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணுறவங்க கந்த சஷ்டி கவசம் படிக்க போகிறேன், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பிக்கலாமா? கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வேண்டும். வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் சீக்கிரம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகன பவச ரரரரரர திகன பவச ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரஹண நிர நிர நிரண வசர வனப வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகம் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெரு நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செக கன செக கன செக கன செக கன மொக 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 மொகன நக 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 நகன டிகு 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 டிகுண டிகுண ர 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 ரி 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 டுடு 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்துழவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் எந்தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செவ்விய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரின முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருந்தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க. சிற்றிடை அழகு செவ்வேல் காக்க. நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க. ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க. பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க. வட்ட குதத்தை வடிவேல் காக்க. கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க. கைகளிரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க. பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. நாபி கமலம் நல்வேல் காக்க. முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க. அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க. ஏமத்து சாமத்து எதிர்வேல் காக்க. தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க. நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க. பாக்க பாக்க பாவம் பொடிபட. பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் வலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதிரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட. இருசி காட்டேறு இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட. காலத்துதாலனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட. வாய் விட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றா கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்க செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி தணலரி தணலரி தணலதுவாக விடு விடு வேலை வெகுண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்து இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்புண் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடச்சல் விழுந்தி குடல் விப்பிருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னாரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரி திருமருகா அமராபதியே காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர் காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க என யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னம் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்வசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலதேவராய் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் கங்கம் துலக்கி நேசம் ஒரு நினைவது வாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டுடிம் பேர்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடியே அறிந்தனதுள்ளம். அஷ்டலட்சுமிகளுள் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு ஓந்தமதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோ கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரு கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். இப்போ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ப்ரேயர் இருக்கோ மனசுல எல்லா வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகனை வேண்டிக்கோங்க. முருகர் எல்லாமே நடத்தி கொடுப்பாரு. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. சிவம் சேனலின் சார்பாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் சிவம் சேனல் சார்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friends.